அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மலையிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டவர் நரகில் நிரந்தரமாக குதித்து கொண்டே இருப்பார். விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டவர் நரகில் நிரந்தரமாக விஷத்தை குடித்து கொண்டே இருப்பார். ஒரு கூர்மையான ஆயுதத்தால் குத்தி தற்கொலை செய்து கொண்டவர் நரகில் கூராயுதத்தால் நிரந்தரமாக தம் வயிற்றில் குத்திக் கொண்டே இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 5778. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்கொலை செய்து கொள்ளுதல் என்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். அது எந்த அளவிற்கு பாவம் என்பதை உணர்த்தும் விதமாக தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுதல், அதாவது ஜனாசா தொழுகை நடத்துதல் கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். இந்த அளவு இஸ்லாமிய பார்வையில் தற்கொலை என்பது தடுக்கப்பட்ட ஒரு பெரும்பாவம், நிரந்தர நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு கொடும்பாவம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய உயிர் என்பது நமக்கு சொந்தமானதல்ல, அல்லாஹ் நமக்கு அமானிதமாக கொடுத்தது. அதை போக்கிக் கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நாம் கையில் எடுப்போம் என்று சொன்னால் அல்லாஹுடைய அதிகாரத்தில் தலையிட்ட குற்றம் நம் மீது விழுந்துவிடும். அதன் காரணமாகத்தான் நாம் நிரந்தர நரகத்திற்குரியவர்கள் என்பதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இதையும் கடந்து தற்கொலை செய்து கொள்பவர்களுடைய மறுமை நிலை என்ன என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதைத்தான் உதாரணம் சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் புரிய வைக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, மலை போன்ற உயரமான இடத்திலிருந்து ஒருவன் குதித்து தற்கொலை செய்து கொள்வான் என்று சொன்னால் நரக நெருப்பில் அதே போன்று உயரமான இடத்திலிருந்து அவன் மீண்டும் மீண்டும் குதித்து வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பான். குதிப்பதே அவனுக்கு ஒரு வேதனையாக, நரக தண்டனையாக அமைந்துவிடும். விஷம் போன்ற பொருளை பருகி அல்லது திண்ம பொருளாக இருக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்ட பொருளை உண்டு ஒருவன் தற்கொலை செய்து கொள்வான் என்று சொன்னால் அதே போன்று விஷத்தன்மை கொண்ட பொருளை உண்ண வைத்து நரகில் அவன் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான். விஷத்தை தொடர்ந்து குடிக்கும்படி அவன் வற்புறுத்தப்பட்டு அதனால் வேதனை செய்யப்படுவான். கூர்மையான ஆயுதத்தால் தன்னை குத்தி தற்கொலை செய்து கொண்டவனுக்கு அதுபோன்ற வேதனையே நரகத்திலும் இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த எச்சரிக்கைகளுக்கு அஞ்சி பாவ மன்னிப்பு என்கிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என்கிற நிலையையும் கருத்திலே கொண்டு எப்படிப்பட்ட நெருக்கடி நிலை வந்தாலும் தற்கொலை போன்ற மார்க்கத்திற்கு முரணான முடிவிற்கு சென்றுவிடக் கூடாது என்பதைத்தான் இந்த உபதேசம் நமக்கு சொல்லுகிறது. இதை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.